ஜோதிடர் ஐயா, கொஞ்சம் கு குரு பயிற்சி பற்றி விளக்குறீங்களா? குரு பயிற்சினா என்ன?
நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று குரு பெயர்ச்சியை பற்றி உங்கள் எல்லோருக்கும் நான் சொல்லலாம் என்று இருக்கிறேன். குரு கிரகம் வந்து ஒன்பது நவகிரகங்களில் மிகவும் பெரியது. விட்டத்திலே மிகவும் பெரிய கிரகம் வந்து குரு கிரகம்தான். குரு கிரகம் வந்து பொன்மயமாக இருக்கும். குரு கிரகம் மிகவும் வேகமாக சுற்றக்கூடியது. ஒரு ராசியில் ஒரு வருடம் அது இருக்கும். அதனால்தான் வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி வருகிறது. ஒரு ராசியில் ஒரு வருடம் மட்டும் அவர் இருப்பார். குரு வந்து ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்போது நமக்கு குரு பலன் உண்டாகிறது. இந்த நேரத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், இடம் வாங்காதவர்களுக்கு இடம் வாங்கலாம், நல்ல உத்தியோகம் கிடைக்காதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும்.
சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா. இப்போது நம்ம குரு பயிற்சிக்கு நல்ல அஹ், சாதகமான ராசிகள் ஏதாவது இருக்கா இந்த வருடம் குரு பயிற்சி நடக்கும்போது? அதாவது குரு பயிற்சி எப்போ நடக்க போகுது, அதை பற்றியும், அதை அதாவது குரு பயிற்சி நடக்கிறத பற்றியும் ராசிகள் பற்றியும் நல் நன்மை தரும் ந- ராசிகள் பற்றியும் கொஞ்சம் பேசுங்க.
குரு பயிற்சி வந்து மே பதினொன்றாம் தேதி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி மே மே பதினொன்றாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார்.
சரி
மே பதினாலாம் தேதி திருக்கணித ஜோ ஜோத ஜாதகப்படி அவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ரெண்டு நாள் சொல்லியிருக்காங்க, திருக்கணிதத்தில் ஒரு நாளும் வாக்கிய பஞ்சாயத்தில் ஒரு நாளும் சொல்லியிருக்காங்க.
சரி.
இந்த வருஷம் வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து ரிஷப ராசியில இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல வந்து கும்ப ராசிக்கும், ஏழாம் இடத்துல வந்து தனுசு ராசியில இருக்காரு, ஒன்பதாம் இடத்துல துலாம் ராசியிலும், பதினொன்றாம் இடத்துல சிம்ம ராசிக்கும் வருகிறார். இந்த அஞ்சு ராசிக்கும் மிகுந்த நற்பலன்களை கொடுப்பார்.
அந்த ராசிகளை ஒரு தடவை சொல்ல முடியுமா ஐயா? எந்தெந்த ராசிலாம் அஹ், குரு பலன்ல ரொம்ப பயனாக இருக்கும் என்று?
ரொம்ப பலனா இருக்குன்னா ஒரு மூணு ராசி தான். அதுவும் முக்கியமாக குருவுடைய பார்வைப்படுகிற ராசி வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து துலா ராசி இருக்கு. அப்புறமா வந்து கும்ப ராசி, தனுசு ராசி, துலா ராசி, இந்த மூன்று ராசிக்கும் மிகுந்த நற்பலன்கள் உண்டாகும். அதாவது குரு பலன் உண்டான ராசி வந்து ரிஷப ராசி, கும்பராசி, தனுசு ராசி, துலா ராசி, சிம்ம ராசி, இந்த அஞ்சு ராசிக்கும் மிகுந்த நற்பலன் உண்டாகும். ஏன்னா இது வந்து குரு பலன் இருக்கிறதுனால இந்த ராசிகளுக்கும் நல்லா இருக்கும். மற்ற ராசிகளுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். இவங்கெல்லாம் பரிகாரம் பண்ணணும். இவங்க எங்கே போய் பரிகாரம் பண்ணணும்னா குரு
சரி சரிங்க ஐயா. அஹ், நன்மை தரும் ராசிகள் பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ பாதகமா இருக்கிற ராசிகள் அதே மாதிரி குருவுக்கு ஏதாவது இருக்கா? குரு ப- பயிற்சி நடக்கும்போது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எ- அந்த மாதிரி ராசிகள் இருந்தா?
அதாவது மீதி மீதி ஏழு ராசிகளும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அவங்க வந்து பரிகாரம் பண்ணணும்.
அப்படியா?
அவங்க வந்து எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு நான் சொல்கிறேன். சென்னையில் இருக்கிறவங்க பாடியில் உள்ள திருவலிதாயம் என்று பாடியில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு வியாழக்கிழமை வந்தால் போதும், ஒரு நாற்பத்தெட்டு நாள் குரு பெயர்ச்சி ஆன பிறகு பலன் இருக்கும். அதனால் முண்டி அடிச்சுக்கிட்டு இன்றைக்கே போய் நம்ம குரு பெயர்ச்சி ஆகுது பார்க்கணுன்னு யாரும் அவசரப்பட தேவையில்லை. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் நெ மெதுவாக ஒவ்வொரு நாளும் வந்து கூட்டம் இல்லாத நேரத்தில் குருபவனை தரிச்சிட்டு போகலாம். வியாழக்கிழமை தான் வரணும்னு ஒன்றும் கிடையாது.
பாடி எங்க ஐயா இருக்குது?
பாடி வந்து அண்ணா நகர் பக்கத்தில் இருக்குது,
அண்ணா நகர் எங்க இருக்கு?
சென்னையில் இருக்கிறது.
சரிங்க ஐயா. சென்னையில உள்ள அஹ், பாடியில உள்ள சிவன் கோவில், அங்க குருவோடைய ச- ஸ்தலம் இருப்பதால் அங்க போய் அவங்க வந்து குரு பகவானை.
அது குரு வந்து தட்சணாமூர்த்தி இருக்குது, அங்கேயும் வழிபடலாம். குருவுக்குன்னு தனியாகவும் ஒரு கோயில் கட்டி வச்சுருக்காங்க வெளியே, அங்கேயும் வழிபடலாம். இதெல்லாம் நம்ம வழிபடும்போது குருவால் ஏற்படக்கூடிய தீ தீமைகள் விலகும், நமக்கு நன்மையே உண்டாகும். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் குரு பகவான் அருள் பெற என்னுடைய தலவாணி சோதிடம் சார்பாக உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. உங்களுடைய உரையாடினதுல மிக்க மகிழ்ச்சி.
நீ சரியா.